ஏலிமின் ஜீவ நீரூற்று வழியாக இந்த கால வேளையில உங்களை அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவ சமாதானம் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. இதனால கூட தேவன் வைத்திருக்கிற தீர்மானங்களை குறித்து உங்கள் மத்தியில பேச வாஞ்சிக்கிறேன். எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்று சொல்வது வந்து, உங்கள் நம்முடைய ஒவ்வொருவரையும் குறித்து தேவன் நினைத்திருக்கிற நினைவுகள் கர்த்தர் தான் அறிவேன் என்று சொல்ற தேவன், அந்த அறிவுகள் நினைவுகள் வந்து தீமையானவைகள் அல்ல, அவைகள் நன்மைக்கும் சமாதானத்திற்கும் ஏதுவானவைகள். ஒருவேளை மனுஷன் நம்மை குறித்து நினைத்திருப்பானா இருந்தால் சில சமயங்கள்ல ஒரு நன்மையான காரியமா இருக்கலாம். ஆனா பழிக்கு பழி வாங்குவது, இப்படிப்பட்ட காரியம் உள்ள மனுஷர்கள் எங்களை குறித்து நினைக்கும் போது அவர்களுடைய நினைவெல்லாம் எப்பொழுதும் தீமையானவைகளாய் இருக்கிறது. இந்த உலகத்தை படைத்தவர், நம்மை படைத்தவர், நம்மை பேர் சொல்லி அழைத்த கர்த்தர் வந்து சொல்ற காரியம், நம் ஒவ்வொருவரையும் குறித்து அறிந்திருக்கிற நினைவுகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய எதிர்காலங்கள், உங்களுடைய பிள்ளைகளுடைய காரியங்கள், உங்களுடைய வேலைகள், உங்களுடைய பிசினஸ்கள், உங்களுடைய எதிர்காலம் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர் ஒரே ஒருவர் தான், நாம் ஆராதிக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அந்த தேவன் இந்த கால வேளையில உங்கள் ஒவ்வொருடைய குடும்ப வாழ்க்கையில வைத்திருக்கிற திட்டங்கள் பெரிதாய் இருப்பதனால் அந்த திட்டங்கள் ஒருபோதும் தீமையானவைகள் அல்ல, அவைகள் வந்து நன்மையும் சமாதானமும் ஏற்றவைகளாய் இருக்கிறது. இந்த கால வேளையில சமாதானம் தேடி அலைகிற பல ஜனங்கள் கூட்டத்தின் மத்தியில நாடு நாடுகளாக, தேசம் தேசங்களாக, மலைகள் மலைகளாக அலைந்து திரிகிறார்கள் சமாதானம் வேண்டும் என்று. ஆனா நாம் ஆராதிக்கிற கர்த்தர் சொல்றார், வந்த அன்பான தேவனுடைய பிள்ளைய, உன்னை குறித்து வைத்திருக்கிற நினைவுகள் பெரிதாய் இருப்பதனால் அந்த நினைவுகள் என்னுடைய நினைவிலே வந்து அவர்கள் சமாதானமானவைகள், அவர்கள் சந்தோஷமானவைகள், அவர்கள் நன்மையானவைகள். அந்த நம்பிக்கையோடு அந்த காலை வேளையில ஜெபிப்போம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில எல்லாவற்றையும் சமாதானம் கொடுத்து நடத்துவாராக. அன்பின் தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றியப்பா. உம்முடைய தயவுள்ள கரத்திலே இந்த நாளை ஒப்புக் கொடுக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையில தேவனுடைய நன்மையானது கடந்து வருவதாக, கிருபை கடந்து வருவதாக, சமாதானம் கடந்து வருவதாக. எங்களை குறித்து வைத்திருக்கிற நினைவுகள் பெரிதாய் இருப்பதனால் தேவனுடைய வல்லமையுள்ள பிரசன்னம் எங்களை நடத்தட்டும். இந்த கால வேளைக்காக நன்றி. எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் தகப்பனே, ஆமென்.